தௌசண்ட் ருபீஸ் கட்டினாலே போகிறோம், அவங்களுக்கு பிளாட் கிடைக்கும். எல்லாருக்குமே பண தேவைகள் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த பண தேவையை பூர்த்தி பண்ணணும்னா எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு எல்லாமே எக்ஸ்ட்ரா வேணும்.
ஓகே. ம்
டுவெண்ட்டி டூ தௌசண்ட் போட்டு ஃபார்ட்டி தௌசண்ட் உங்கள் அக்கௌண்ட்டில் பண்ணுறோம். அவங்களுக்கு one gram gold, thirty gram silver, அப்புறம் ஃபைவ் தௌசண்ட்க்கு பட்டு புடவை, டூ லேக்ஸு, அதுக்கப்புறம் ஃபைவ் லேக்ஸு, அப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ், அது மாதிரி ஃபிஃப்டி லேக்ஸ் வரைக்கும் வருது உங்களுக்கு.
ம் ம் ஓகே.
அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு தடவை குழுக்கள் பண்ணும்போது ஒரு பிளாட்டோட ரேட்டு ஒன்றரை லட்சமா, அந்த குழுக்கள் ஆயிரம் ரூபாய் கட்டியதெல்லாம் அவங்களுக்கு விழுந்துடும். அதுவும் கிடச்சிடுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டும் கிடச்சிடுது. ஹாயாக ஒர்க் பண்ணலாம்.
கண்டிப்பா. ம்
பிஸ்னஸில் தான் எனக்கு சாதிக்க முடியும், எல்லாமே சாதிக்கலாம்.
நிச்சயமா. இன்னைக்கு பெண்கள் எல்லா துறையிலையுமே சாதிக்க முடியும் அப்படின்னு சாதிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுல இன்னைக்கு ஒரு முக்கியமான பெண்மணியை நம்ம மீட் பண்றதுக்காக வந்திருக்கோம். ரியல் எஸ்டேட்ல ஆரம்பிச்சு ஸ்கூல், காலேஜஸ், இன்னைக்கு எம்எல்எம் கம்பெனி வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த துறையில என்னால மட்டும் இல்லைங்க, எல்லா பெண்களுக்குமே வந்து அவங்க சாதிக்கிறதுக்கான ஒரு மோட்டிவேஷனலையும் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு பெண்மணி தான் மிஸ்ஸஸ் சுகுணா, மேனேஜிங் டைரக்டர். இந்த கம்பெனியோட பேர் எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், இருந்தாலும் சொல்றேன், அஞ்சான்ஸ் கிரீன்லேண்ட். இந்த கிரீன்லேண்ட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுங்க. ஏன்னா ரியல் எஸ்டேட்ல இன்னைக்கு நம்பர் ஒன் கம்பெனியா இருக்கக்கூடியது அவங்களுடைய இதுதான். இன்னைக்கு அவங்கள தான் இன்னைக்கு நம்ம மீட் பண்றதுக்காக வந்திருக்கோம். வாங்க, அவங்க கிட்ட இன்னும் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நாங்க சூப்பரா இருக்கோம். பெண்கள் வந்து ரியல் எஸ்டேட்ல எல்லாம் சாதிக்க முடியாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இன்னைக்கு ரியல் எஸ்டேட்ல ஆரம்பிச்சு அஞ்சா கிரீன்லேண்ட் அப்படின்னு அஞ்சான்ஸ்ல இருந்து இன்னைக்கு அஞ்சா நகர், இன்னைக்கு எம்எல்எம் வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. இதை பத்தி உங்களுடைய வளர்ச்சியை பத்தி சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த துறை வந்து நான் எப்படி வந்தேன் அப்படின்னா, முதல் முறையாக வந்து இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டை வந்து நான் லவ் பண்ணுவேன் ஃபஸ்ட்டு. அதனால் இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டு லவ் பண்ணுறதுனால இந்த மார்க்கெட்டிங் சம்மந்தமான என்னென்ன இருக்கோ, இன்சூரன்ஸ் மார்க்கெட்டிங் தான், நெட்வொர்க்கும் மார்க்கெட்டிங் தான், ஒரு பொருளை விற்கிறதும் மார்க்கெட்டிங் தான், அந்த மாதிரி இப்போ லேண்டை விற்கிறதும் மார்க்கெட்டிங் தான். இதை நான் ரொம்ப வந்து எல்லாம் லைக் பண்ணதுனால சரி இதை என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட்டு அதை இதை பற்றி எப்படி செய்யலாம் அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆர்வங்கள் ஜாஸ்தியாக இருந்தது. இந்த ரியல் எஸ்டேட் ஃபீல்டுக்கு வந்து நான் டூ தௌசண்ட் எயிட்டில் வந்தேன்.
டூ தௌசண்ட் எயிட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி நிறைய ஃபஸ்ட்டு லேண்டை வந்து நாங்கள் பார்த்து அந்த லேண்டெல்லாம் எப்படி ஏக்கர்லலாம் வாங்கி பிளாட் போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தோம். அதில் வந்து மார்க்கெட்டிங், அதாவது ஃபுல் சேல் பர்ச்சேஸும் நாங்கள் பண்ணிவிட்டு சேல்ஸும் நாங்கள் பண்ணோம். அதாவது எப்படின்னா பிளாட்டு, அது பேர் வந்து அஞ்சா நகர்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வீட்டு மனைப்பிரிவு பேர் வச்சு நாங்கள் பிளாட் போட்டு சேல் பண்ணோம். வாங்கக்கூடிய லேண்டு எல்லாமே அஞ்சா கிரீன்லேண்ட் பேரில் எல்லாமே வாங்குவோம். நாங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறது எல்லாமே Anjaa marketing consult private limited மூலம் நாங்கள் மார்க்கெட்டிங் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம் இந்த தொழில். இதிலே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய ஒரு டூ நாங்கள் ஆரம்பித்த காலத்துலலாம் நல்லா பணப்புழக்கங்கள்லாம் நல்லாவே இருந்தது. நிறைய பேர் நிறைய லேண்டு மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. எல்லா பிளாட்டும் நல்லா ரொம்ப அமோகமாக சேல்ஸ் எல்லாமே நடக்கும். இப்போது காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் சேல்ஸ் எல்லாமே கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது.
வீடு வாங்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கனவு மேம். ஆனா ஒரு வீடு வாங்கணும்னா ஒரு பத்து லட்சமாவது வேணும் இல்லைங்களா? நீங்க எந்த மாதிரி வந்து மக்கள் எதிர்பார்க்கிற மாதிரி கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
நாங்கள் கிட்டத்தட்ட இப்போது ஒரு ஒரு தௌசண்ட் ஏக்கருக்கு மேலே நாங்கள் லேஅவுட் பண்ணியிருக்கோம்.
ம்
அந்த லேஅவுட் பண்ணுறதுல வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் குறைஞ்ச, அதாவது வீட்டு மனை வாங்குறது ரொம்ப குறைவான விலையாக தான் இருக்கும். நாங்கள் ஆரம்பித்த காலிலேருந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா ஸ்கொயர் ஃபீட்லேருந்து எண்பத்தெட்டு ரூபாயிலேருந்து நூற்றி இருபது ரூபாயிலேருந்து ஐநூறுரூபா வரைக்கும் நாங்கள் சேல் பண்ணியிருக்கோம் ஸ்கொயர் ஃபீட் ரேட் போட்டு.
ம்
அதில் வந்து இப்போ வந்து குறைவான அமௌண்ட்டு கொடுத்து நம்மக்கிட்ட வாங்குறதுனால நிறைவாக அவங்க வந்து வீடு கட்டுறதுக்கு ஈஸியாகிடும். ஓகேங்களா? ஏன்னா வீடு கட்டுறதுக்குன்னு ஒரு பட்ஜெட் இருக்குது, இடம் வாங்குறதுக்குன்னு ஒரு பட்ஜெட் இருக்குது. இடம் வாங்குற பட்ஜெட் மிக குறைவு.
கண்டிப்பா. ம்
வீடு கட்டுறது அவங்களோட ப்ராஜெக்ட் பொறுத்து இருக்குது. அவங்க சிங்கிளாக டபுளாக எப்படி கட்டுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி கட்டிக்கலாம். ஆக மொத்தத்தில் மன மகிழ்ச்சியாக இருப்பாங்க.
ம் ம்
இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய மக்கள்லாம் சுனாமி வந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போடுற பீரியடில் அப்போ வந்து நாங்கள் ஸ்கொயர் ஃபீட் எண்பத்தெட்டு ரூபான்னு கொடுத்தோம். அப்போ நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நார்த் மெட்ராஸில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போடுற திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக போட்ட சைட்டு பூரா கட கட கடன்னு விற்று போயிடுச்சு.
ம்
ஒரு நாளைக்கு நூறு பிளாட் கூட ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். அப்படியெல்லாம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்திருக்கு. மக்களுடைய தேவைகள் வந்து பூர்த்தியாக இருக்குது. அஞ்சா மார்க்கெட்டிங்கிற ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதில் அதில் வந்து ஆயிரம் ரூபாய் ஸ்கீம், தௌசண்ட் ருபீஸ் கட்டினாலே போகிறோம், அவங்களுக்கு பிளாட் கிடைக்கும்.
ம் உண்மையாவா?
உண்மையாக
எல்லாருமே வீடு வாங்கணுங்கிறது ஒரு கனவு தான். ஆனா ஆயிரம் ரூபாய் கட்டினாவே ஒரு வீடு வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு லக்கி லக்கியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. அதை பத்தியும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
நீங்கள் வந்து இப்போது மாத தவணையில் ஆயிரரூபா மணிக்கு கட்டிட்டு வரலாம்.
ம்
ஆயிரரூபா அவங்க கட்டிட்டு வந்தாங்கன்னா எங்களுடைய கான்செப்ட் என்னென்னா ஒரு two thousand five hundred members join ஆகணும். அதில் சரி ஆயிரம் ரூபான்றது அவங்க கட்டிட்டு வந்துகிட்டே இருக்கும்பொழுது அவங்களுக்கு தேவையானது வீட்டு மனை, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து குலுக்கல் முறையில் கொண்டு வரோம்.
ஓகே. ம்
அதில் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் அதிர்ஷ்டசாலின்னு நம்ம சொல்ல முடியாது. குழுக்களில் வந்து அந்த மாதத்துக்குள்ள வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு இருபத்தஞ்சு குழுக்கள், பதினெட்டு மாதத்துக்கு பதினெட்டு தடவையும் நடக்கும் அது. அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு தடவையும் குழுக்கள் பண்ணும்போது ஒரு பிளாட்டோட ரேட்டு ஒன்றரை லட்சமா, அந்த குழுக்கள் ஆயிரம் ரூபாய் கட்டியதெல்லாம் அவங்களுக்கு விழுந்துடும். சரி, அவங்க லக்கி வின்னர் இல்லையா?
ம் சூப்பர்.
அந்த மாதிரி எல்லா பொருளுமே அதில் விழும்.
கண்டிப்பா. ம்
எந்தெந்த பொருள் விழுன்றது தெரியாது. சரி சரி நாங்கள் கட்டிட்டோம், எங்களுக்கு இப்போ விழுந்துச்சு, மீதி லக்கி இல்லாதவங்க நாங்கள் இருக்கோம் என்னங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு நீங்கள் கவலைப்பட வேணாம். அதை விட லக்கி சாலி அவங்கெல்லாம்.
ம் ம்
எப்படின்னா நீங்கள் கட்டிகிட்டே வரீங்க எயிட்டீன் மந்த்ஸு, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அமௌண்ட் எவ்வளோ இருக்கும்? Eighteen thousand. சரி, நாங்கள் என்ன பண்ணுறோம், கம்பெனி மூலம் டுவெண்ட்டி டூ தௌசண்ட் போட்டு ஃபார்ட்டி தௌசண்ட் உங்கள் அக்கௌண்ட்டில் பண்ணுறோம்.
ம்
அந்த ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு எங்ககிட்ட நிறைய லேஅவுட் இருக்குது. நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா திருவள்ளூரில் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கல்ல இருக்குது, செம்பேடுன்ற ஊரில் இருக்குது, பெரியபாளையத்தில் இருக்குது, வடமதுரையில் இருக்குது எங்கள் சைட்டு.
ஓகே.
சரி, அங்கே இருக்கிற வேம்பேட்டில்ன்ற ஊரில் இருக்குது. அங்கே இருக்கிற சைட்லாம் நீங்கள் பார்த்துட்டு அதெல்லாம் செலக்ட் பண்ணிக்கலாம். செங்கல்பட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வீராணகுணத்தில் இருக்குது, சரி மேல்மருவத்தூர்கிட்ட எங்கள் சைட் இருக்குது. அதில் எதுனா தேவைன்னாலும் அவங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பெரியபாளையம் தாண்டி போனீங்கனாலும் அங்கே எங்களை சந்திராபுரம், நெல்வா, அது மாதிரி நிறைய ஊர் இருக்குவான்ற ஊர்லலாம் நிறைய சைட் இருக்குது. நெக்ஸ்ட்டு அதெல்லாம் தாண்டி திருத்தணிலையும் எங்களுக்கு சைட் இருக்குது.
ம்
திருத்தணியில் வந்து வியன்கண்டிகை அருங்குளத்தில் எங்கள் சைட் இருக்குது, திருவள்ளூரில் கனகமச்சத்திரத்துக்கிட்ட எங்கள் சைட் இருக்குது, ராமஞ்சேரிக்கிட்ட எங்கள் சைட் இருக்குது. நெக்ஸ்ட்டு அதெல்லாம் தாண்டி தெள்ளாருக்கு போயிடலாம். தெள்ளார்கிட்ட போனீங்கன்னா அங்கேயும் எங்கள் சைட் இருக்குது. சரி, இந்த மாதிரி வந்து அதுக்கப்புறம் காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்தில் வெம்பாக்கத்தில் எங்கள் சைட் இருக்குது.
ம் ம்
இந்த மாதிரி எங்கள் சைட்டு வந்து எல்லாம் பரவலாக எல்லா இடத்துலையுமே இருக்குது. அவங்களுக்கு எங்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அந்த நாற்பதனாயிரரூபா கட்டின மீதி மக்கள் எல்லாருமே எந்த சைட் ஒன்றா செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
சூப்பர்.
நீங்கள் எந்த பேங்க்கில் போய் நீங்கள் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கட்டி டெபாசிட் பண்ணால் கூட உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் தரமாட்டாங்க. சரி, நாங்கள் கண்டிப்பாக தரோம்.
நிச்சயமா. ம் எல்லாருக்குமே வந்து ஒரு குறைவான விலையில வந்து நிறைவான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ஓகேங்களா?
அதுக்கு தான் வந்து வீடு வாங்கணும், வீட்டு மனை வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா இது எல்லா கம்பெனியுமே சொல்ற மாதிரி செய்யறாங்களா அப்படின்னா கண்டிப்பா நம்ம யோசிப்போம் இல்லைங்களா? ஆனா சென்னையில இன்னைக்கு அஞ்சா நகர் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். ரியல் எஸ்டேட்ல டாப்ல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி அப்படின்னா நம்மளுடைய அஞ்சா நகர் தான். இன்னைக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுடைய கம்பெனியில மக்களுக்கு தேவையான விஷயங்களையும் பூர்த்தி செஞ்சுட்டு இருக்காங்க. மேம், எல்லாருக்குமே இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது வந்து ஒரு கண்டிப்பா பிஸ்னஸ் பண்ணலான்னு ஐடியா இருக்கும். சரி, நம்ம ஏதாவது முதலீடு பண்ணலான்னு ஐடியாவும் இருக்கும். ஆனா ஒரு சின்ன சந்தே சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக இருக்கும்.
ஆஹ் இதை வந்து நீங்க மட்டும் எப்படி ஃபுல்ஃபில் பண்றீங்க, அதை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
ரொம்ப சிம்பிள். நம்ம நம்ம ஒர்க்கை நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும்.
ம்
இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஹண்ட்ரட் இயர்ஸ் ஆனாலும் அதுதான் பேசும். எப்படி சொல்ல வரேன்னா, எல்லாருக்குமே பண தேவைகள் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த பண தேவையை பூர்த்தி பண்ணணும்னா எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு எல்லாமே எக்ஸ்ட்ரா வேணும்.
ஓகே. ம் ம் நிச்சயமா.
ஏன்னா வீக்கெண்டுன்னா எக்ஸ்ட்ரா செலவு. அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இருக்கும்போது ஒரு மக்கள் ஒரு ஒரு ஆள் ஒரு மனிதன் சாதிக்க வேணும் அப்படின்னா அவங்க வருமானத்தை தாண்டி இன்னொரு வருமானம் இருக்கணும். அதுதான் Network marketing.
ம். Okay.
இன்றைக்கி வேர்ல்டு லெவலில் பேசப்படுற வார்த்தைகளை நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தான்.
நிச்சயமா.
நெட்வொர்க் மார்க்கெட்டிங் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்களும் ஒரு பெரிய சாதனையாக இருப்பாங்க.
ம்.
ஈவன் நான் இதுக்கு முன்னாடி நிறைய நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் ஜாயின் பண்ணி பண்ணியிருக்கேன். அந்த மாதிரிலாம் நான் அதுக்கு அது எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்குது.
ஓகே.
எனக்கு அந்த ஒவ்வொரு அவார்டு வாங்கும் போதெல்லாம் எனக்கு வர பேக்ரவுண்ட் சவுண்டு ஒரு தென்றல் புயலாகி வருதேன்ற ஒரு சாங் தான் வரும்.
ம்.
சரி, ஏன் அப்படின்னா அப்போ வந்து அந்த மோட்டிவேஷன்ஸ், அது நம்ம உடம்புல இருக்கிற பிளட்டெல்லாம் அப்படியே ரத்தம்லாம் அப்படியே ஓட்டம் கொடுக்குறது எதுலன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தான்.
ஓகே.
சரி, சாதாரணமாக நம்மளுக்கு வந்த மோட்டிவேஷன் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் மோட்டிவேஷன் கொடுத்தா எல்லாமே சக்ஸஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
இதுதான் இது நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கண்டிப்பாக பண்ணுது.
ம்.
ஏன்னா பணம்னா யாரும் ஓடாத ஆளே கிடையாது, எல்லாரும் ஓடுவாங்க. நெ நம்ம கம்பெனி பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அஞ்சா டாட் இன் அப்படின்னு போட்டிங்கன்னா நம்மளோட வெப்சைட் ஓப்பன் ஆகும்.
ம். ஓகே. ஓகே.
ஓகேங்களா? ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் வந்து நம்ம கம்பெனியோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்துடும்.
ம்.
அஞ்சா மார்க்கெட்டிங்களோட ஐடி போடுறது நீங்கள் என்னன்றது வீட்டில் இருந்தனே பண்ணலாம் நீங்கள். சரி, இதுக்காக எங்கே வரணும்னு அவசியம் கிடையாது.
ஓகே.
அந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
நீங்கள் தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் கட்டுறீங்க, உங்கள் தெ உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்க, குறைஞ்சது உங்களுக்கு ஒரு பத்து பேர் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கும். அந்த பத்து பேர் உங்கள் சரி ஓகே ஓகே நானும் பண்ணுறேங்கன்னு சொல்லிட்டு பே பண்ண போகிறாங்க.
நிச்சயமா.
அவங்க பே பண்ணுறாங்க, கட்டுறாங்க, அவங்களுக்கு கீழே யாரோ யாரோ கட்டுறாங்க, போயிட்டே இருக்காங்க, அவங்க சர்க்கிள் போயிட்டே இருக்குது. பட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்கம் வந்துட்டுருக்கும்.
ம். ம்.
அதான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங். எப்படி வரும்? ஆமாம், உங்களுக்குன்னு ஒரு ஐடி இருக்குது, அந்த ஐடி கீழே இவங்களுக்கெல்லாம் போடுறோம். சரி, அவங்க பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெவல் கமிஷன் சொல்லிட்டு அதில் போட்டுருவோம்.
ம்.
டென் லெவல் டென் உங்கள் கீழே டென் நம்பர்ஸ் வந்துட்டாங்களா, உங்களுக்கு ஒரு அமௌண்ட் தௌசண்ட் ப்ளஸ் ஒரு கிஃப்ட் ஐட்டம்ஸ். சரி, அது கீழே ஒரு லெவல் வந்துட்டாங்களா ஃபைவ் தௌசண்ட், அதுக்கப்புறம் twenty five thousand, சரி டூ லேக்ஸு, அதுக்கப்புறம் ஃபைவ் லேக்ஸு, அப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ், அது மாதிரி ஃபிஃப்டி லேக்ஸ் வரைக்கும் வருது உங்களுக்கு, டென் லெவல் வரைக்கும் வருது.
ம்.
இது வந்து ஒன்றே ஒன்று உறுதியான ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறோம்.
ஓகே.
எங்ககிட்ட பிளாட்டுக்கு பஞ்சம் கிடையாது. ஓகேங்களா?
ஓகே.
எங்களுக்கு லாபத்தில் சிறிதளவு தான் நிஷ்டம் ஆகும்.
ம்.
நாங்கள் லேண்டு கொடுக்க போகிறோம். பதினெட்டாயிரம் ரூபாய் கட்டுறவங்களுக்கு மீதி எக்ஸ்ட்ரா போட்டு பணத்தை கொடுக்க போகிறோம். இடத்த வந்து அவங்க பார்த்து வாங்கிக்க போகிறாங்க, மீதி அவங்க இஷ்டத்துக்கு பணத்தை போட்டு வாங்கிக்க போகிறாங்க. சரி, நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுற ஒரு ஆளால் உங்களுக்கு எந்த விதத்துலையுமே தொல்லை வராது.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு என்ன கிடைச்சிருது, நீங்கள் அவங்க ஆயிரம் ரூபாய் கட்டின உடனே அவங்களுக்கு ஒன்றே ஆயிரம் ரூபாய் பதினெட்டு மாதத்துல எல்லாம் கிடச்சிருது. குழுக்கள்ல குழுக்களில் கட்டிட்டாங்கன்னா பணமே கட்ட வேணாம், அதுவும் கிடச்சிருது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டும் கிடச்சிருது. இதெல்லாம் எனக்கு வேணாங்க, நான் பிளாட்லாம் பார்த்து எனக்கு பிடிக்கலங்க, உங்ககிட்ட இருக்கிற சைட்டே எனக்கு பிடிக்கலங்க அப்படி சொன்னாங்கன்னா கூட ஓகே. அவங்களுக்கு one gram gold, thirty gram silver, அப்புறம் ஃபைவ் தௌசண்ட்க்கு பட்டு புடவை அந்த அந்த ரேஞ்சுக்கு, ஃபைவ் தௌசண்ட்க்கு மளிகை சாமான், அப்படி இல்லைன்னா பட்டாசு, அப்படி இல்லைன்னா ஆஃப் கே ஸ்வீட்டு, இந்த மாதிரி எல்லாமே அவங்களுக்கு கொடுத்துருவோம்.
ம். ம். ஓகே. ம். ம்.
அப்போது பதினெட்டாயிரரூபா அவங்க அமௌண்ட்டுக்கு எல்லாமே கையில் கொடுத்துட்றோம்.
ம்.
என்னோடய கொள்கை என்ன தெரியுங்களா, இன்றைக்கி இந்த உலகத்தில் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அப்படின்னா ஏமாத்திடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது பாருங்கள்.
ம்.
அதுக்கு ஒரு அண்டர்லைன், ஒரு புல் ஸ்டாப், அட பயப்படாதீங்க.
கண்டிப்பா. ம். ம்.
இது வந்து நான் உட்காந்துக்கிற சீட்டு உழைச்சி வந்தது, சரி யாரும் கொடுக்கல.
ம்.
அதனால் உங்களுக்கு மூ இந்த பக்கம் உக்காந்து சீட்லேயும் உக்காந்துருக்கேன், இந்த பக்கம் இருக்க சீட்லேயும் உக்காந்துருக்கேன். அதனால் உங்களுடைய பெயின் தெரியும் எங்களுக்கு.
ம்.
அதனால் கண்டிப்பாக இது சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். இதில் நிறைய பெண்கள் வந்து மேலே வரலாம், நிறைய ஆண்களும் மேலே வரலாம், சப்போர்ட்டிவாக இருக்கும். இன்றைக்கி பார்ட் டைமாக எடுத்து பண்ணாங்கன்னா அவங்க ஃபுல் டைம் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவாங்க.
கண்டிப்பா.
இன்றைக்கி என்ன மாதிரி நிறைய பேர் வரணும்னு தான் நான் விரும்புகிறேன். எல்லாரும் ரியல் எஸ்டேட்டில் சாதிக்கலாம், கண்டிப்பாக சாதிக்கலாம். எனக்கு வந்து நான் என்னோட யூஸ் பண்ணுற ஒவ்வொரு காரும் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிறைய வெஹிக்கிள் வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி கார் இந்த பிஸ்னஸில் ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் போய் எல்லாம் கஸ்டமர் போகிறதுக்கு வரத்துக்கு நான் ஓனாக யூஸ் பண்ணுறது என்னோடய வெஹிக்கிள் பஜ்ரோ.
ம்.
சரி, அதெல்லாம் போகும்போது நம்மளுக்கு ஒரு அந்த உத் உற்சாகம் வருது இல்லைங்களா?
கண்டிப்பா.
அது மாதிரி நம்ம ஓனாக யூஸ் பண்ணுற காரே கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கிலோமீட்டர் ஏழு லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறோம். விதவிதமான கார், விதவிதமான ட்ராவலிங் எல்லாம் பண்ணலாம்.
ம்.
ஸோ ஏன் நம்ம கஷ்டப்பட்டால் பண்ணலாம்.
கண்டிப்பா.
ஒன்றும் இது ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் இல்லை மேடம். லேண்டும் கஷ்டம் இல்லை, வீடு கட்டுறதும் கஷ்டம் இல்லை, எல்லாமே ஈஸி தான். ஈஸின்னு நினச்சா ஈஸி, உழைக்க தயாராக இருந்தால் ஈஸி.
ம். அதுக்கு கண்டிப்பா ஆர்வமும் உழைப்பும் கண்டிப்பா இருக்கணும்.
கண்டிப்பாக இருக்கணும் இருக்கணும். இந்த ஜெனரேஷன் இன்னும் நல்லா வரணும்.
ம்.
இந்த ஜெனரேஷனுக்கு நம்மளுக்கு நம்ம படிச்சுட்டு போய் ஒரே இடத்துல போய் உக்காந்துட்டு அவங்களுக்கு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வேலை செஞ்சு கொடுக்கறத விட உன்னோட விருப்பம், நீ எப்போ வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் போகலாம், ஹாயாக ஒர்க் பண்ணலாம்.
ம். கண்டிப்பா. ம்.
பிஸ்னஸில் தான் எனக்கு சாதிக்க முடியும், எல்லாமே சாதிக்கலாம்.
நிச்சயமா.
சாதிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது, நம்ம தேடினா கிடைக்கும்.
ம்.
நெட்வொர்க் மார்க்கெட்டில் கண்டிப்பாக கிடைக்கும்.
எல்லாருக்குமே இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா பெண்கள் வந்து எல்லா துறையிலையுமே சாதிக்கிறாங்க. நீங்க ஸ்கூல்ல ஒரு கரஸ்பாண்டண்டா இருக்கீங்க, ஸ்கூலுக்கும் போயிட்டு இந்த பிஸ்னஸ்க்கும் வந்துட்டு உங்களால வந்து அதுவும் இன்னைக்கு வந்து எம்எல்எம் வேற லான்ச்சிங் வச்சிருக்கீங்க. இது எப்படி எங்க எனக்கு இந்த கேள்வியில வந்து ஆர்வம் அதிகமாயிட்டே இருக்கு. ஸ்கூல்ல கரஸ்பாண்டன்ட் அண்ட் வந்து மேனேஜிங் டைரக்டர், ஒரு ரியல் எஸ்டேட்டோட ஓனர் அப்படிங்கும் போது இதெல்லாம் அப்படியே போயிட்டே இருக்கு. இதுல வந்து நீங்க இன்னும் இந்த மாதிரிலாம் நான் வந்து நிறைய சாதிக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்போ இன்னைக்கு லான்ச் பண்ணக்கூடிய எம்எல்எம் பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
இன்றைக்கி லான்ச் பண்ணக்கூடிய எம்எல்எம்மை இன்றைக்கி யாரெல்லாம் தௌசண்ட் ருபீஸ் கட்டி எம்எல்எம் அந்த ஐடி ப்ரப்போஸ் பண்ணி போடுறாங்களோ, சி அவங்களுக்கு எல்லாருக்குமே கோல்டு காயின் கொடுக்குறோம்.
Okay, super.
ஓகேங்களா? அவங்க தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் இருக்குது. கண்டிப்பாக அவங்க தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு கோல் கோல்டு காயினும் வாங்கிக்கலாம்.
ம்.
அப்படி இல்லை எனக்கு தௌசண்ட் ருபீஸ் கட்ட முடியலனா கூட ஃப்ரீ லான்ச்சிங் இருக்குது, தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் இருக்குது.
ம்.
உங்கள் நேம் மட்டும் என்னால் என்னால் ஒர்க் பண்ண முடியும், என்கிட்ட காசு இல்லைனாலும் பரவாயில்ல, உங்கள் பேர் அட்ரஸ் எல்லாமே உங்கள் மொபைலில் உங்களுக்கு ஐடி கொடுத்துருவோம்.
ம். ஓகே.
நீங்கள் அழகாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிள்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டு சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். நீங்கள் சம்பாதிக்க ரெடியாக இருந்தால் நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு எல்லா விதத்திலும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும்.
ஓகே, Super ma'am. இன்னைக்கு எம்எல்எம் துறை அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் கட்டினா எல்லாருக்குமே வந்து கோல்டு காயின் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மக்கள்கிட்டயே இருக்கு. ஏன்னா உங்களை பார்க்க நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாக மேடம். இதில் என்ன மேடம், இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ம்.
இன்றைக்கி பக்கெட்டில் டேப்பை திருப்பி விடுங்க, ஃபுல்லாக சீக்கிரம் நிறைஞ்சிரும்.
ம்.
நீங்கள் நைட் பொழுதில் சின்ன லெவலில் ஒரு ட்ராப் லெவலில் வைங்க, காலைல பார்த்தீங்கன்னா பக்கெட் நிறைய இருக்கும்.
ம். ம்.
அது எப்படி வந்ததுன்னு கேட்டால் பதில் எப்படி சொல்ல முடியும்?
கண்டிப்பா.
சிறு துளி பெருவெள்ளம். ஓகேங்களா?
சூப்பர்.
இந்த சிறு விஷயங்கள் நீங்கள் பண்ண பண்ண பெரிய லெவலில் சாதிக்கலாம்.
ம்.
எப்போவுமே எல்லாமே மலைப்பாக தான் இருக்கும்.
ம்.
நம்ம எப்படி எல்லாம் முடியும், நம்மளால் முடியுமா, நம்மளால் சாதிக்க முடியுமா, நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்னு எல்லாருக்கும் இருக்கும்.
ம். கண்டிப்பா.
ஆனால் க கண்டிப்பாக ஒரு அளவுகோலுன்னு இருக்குது, எல்லாருக்கும் ஒரு அளவுகோல் இருக்குது. அதில் கண்டிப்பாக உங்கள் உழைப்புக்கு பின்னாடி கண்டிப்பாக உழைப்பே உயருக்கு வழி.
ம்.
என்னுடைய வாசகமே உழைப்பை நாடி செல், பணம் உன்னை தேடி வரும். அவ்வளோதான்.
சூப்பர். ஒரே வார்த்தையில பதில் சொல்லியாச்சு. இதுக்கு மேல இந்த கேள்வி கேட்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, எல்லாரும் சம்பாதிக்கணும்.
ம். ஓகே.
ஓகேங்களா? அந்த சம்பாதிக்கிறதுக்குரிய விஷயந்தான் இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங்.
ம். ஓகே.
இது ரொம்ப ஈஸியானது. ஆயிரம் ரூபான்றது ரொம்ப ஈஸியானது.
ம். நிச்சயமா.
அதுக்கு எல்லாருக்கும் மக்கள் போய் சேரணும், இந்த கான்செப்ட் சேரணும்.
ம். ம்.
இது வந்து எல்லாருக்கும் போய் ரீச் ஆகி யாரும் ஏமாறாமல் இதில் அவங்கவுங்க இடம் வாங்கிட்டேன், நான் இந்த பொருள் எனக்கு கிடச்சிது, குழுக்களில் இந்த பொருள் கிடச்சிது, இது குழுக்களில் எனக்கு பிளாட் கிடச்சிது, நான் ஃபுல் பணம் கட்டிட்டு எனக்கு இந்த இந்த இடத்துல எனக்கு லேண்டு வாங்கினேன், அப்படி இல்லைனா கூட எனக்கு தேவையான கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டாங்க.
ம். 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 ம்.
சரி, நான் வந்து இதெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணதுனால நான் இன்றைக்கி வந்து பணம் சம்பாரித்து அதுலேயும் அந்த கான்செப்ட்லேயும் மல்டி லெவல் மார்க்கெட்டிங்லேயும் நான் வந்து அதுலேயும் கொடுத்துருக்கிறது என்னென்னா gold coin, silver coin, next வந்து பார்த்திங்கன்னா வீடு, வீட்டோட நிலங்கள், அப்புறம் எத்தனை இருபத்த இருபத்தோரு சென்ட் இடம், இந்த மாதிரி அவங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்கோம்.
ம்.
அதில் ஈவன் பத்து லெவல் வரைக்கும் வரும்பொழுது அவங்களுக்கு எல்லாமே இருக்குது. ஃபிஃப்டி லேக்ஸ் பேமெண்ட்டும் வரும் அவங்களுக்கு. தென் அதுலேருந்து வரும்.
ம்.
அது எப்படி வரும் அப்படின்னா, இது வந்து ஒரு பலாசோலை எடுத்துட்டிங்கன்னா, சின்ன பலாசோலையிலேருந்து பெரிய பலாசோலையிலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே எத்தனை பலாசோலை இருக்குன்னு கவுண்ட் பண்ண முடியாது.
ம். நிச்சயமா.
ஓகேங்களா? அந்த மாதிரி உங்கள் கீழே எவ்வளோ பேர் இருக்கீங்க அப்படின்றது நீங்கள் பிரமிப்பான்னு நினைப்பீங்க.
ம்.
ஆனால் அது அந்த மாதிரி பலாசோலை மாதிரி பல மடங்கு வந்துகிட்டே இருக்கும். அது அதுக்குள்ளே வரும்போது உங்களுக்குன்னு ஒரு ஐடி இருக்குது.
ம்.
அந்த ஐடி போட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் கீழே இவ்வளோ வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சிடும்.
ஓகே.
ஓகேங்களா? அதனால் நீங்கள் எல்லாம் ஸ்வீட்டாகவே நீங்கள் ட்ராவல் பண்ணலாம் எல்லா விஷயத்துலையுமே. உங்களுக்கு தேவையான ஒரு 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 ஆளுக்கு என்ன தேவை, ஒரு மனிதனுக்கு வாழ்கிறதுக்கு என்ன தேவை, நல்லா இருப்பிடம் வேணும், அவங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு நல்லா அழகாக ட்ரெஸ் வேணும், அவங்களுக்கு தேவையான நகை நட்டு தேவை, சாப்பிட்றதுக்கு உண்ண உணவு வேணும், அவங்களுக்கு இதெல்லாம் தேவைன்னா வசதி வேணும்.
ம். நிச்சயமா. ம். ம். கண்டிப்பா.
ஓகேங்களா? இதில் வந்து அவங்க வந்து வசதியாக இருக்கிறதுக்குரிய பணம் சம்பாதிக்கிறதுக்குரிய வழியை சொல்லியாச்சு.
ம். ம்.
ரெண்டாவது அவங்களுக்கு இடம் வாங்குறதுக்குரிய வழியை சொல்லியாச்சு. வீட்டுக்கு தேவையான பொருள் கிடைக்கும்னு அதுக்கும் வழியை சொல்லியாச்சு.
ம். ம்.
இதுக்கப்புறம் யார் கையில் இருக்குது?
மக்கள் கிட்ட தான் இருக்கு.
மக்கள் கையில் தான் இருக்குது. மக்கள் வந்து மக்கள் சேவையே மகேசன் சேவைன்ற மாதிரி நாங்கள் எல்லாம் செய்ய தயாராக இருக்கோம்.
ம். ம். ம்.
கண்டிப்பாக மக்களுக்கு இது வரைக்கும் எல்லாருமே நிறைய பேர் அஞ்சா நகர் பிளாட் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. எங்கள் கம்பெனி பேர் அஞ்சா நகர் சொன்னால் தான் நிறைய பேர்த்துக்கு தெரியும்.
ம்.
சரி, anjaa marketing சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கு எல்லா மக்களும் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்.
நிச்சயமா.
நாங்களும் எப்போவுமே மக்களுக்கு சப்போர்ட்டாகவே இருப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அஞ்சா நகர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு எல்லா விஷயங்களுமே பெண்கள் சாதிக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த ஒரு இன்டர்வியூ மூலமாவே நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க ஒரு ரியல் எஸ்டேட்ல வந்து நீங்க வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகணும். அது மட்டும் இல்லாம எம்எல்எம், அதாவது வந்து மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல வந்து நீங்க ஒரு நல்ல ஒரு மல்டி லெவல் பிஸ்னஸ் வந்து நான் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா இருந்தாலும் சரி, நீங்க என்ன மாதிரியான பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, இது எல்லாத்துக்குமே வந்து ஒரே ஒரு நிறுவனம் தாங்க நம்மளுடைய அஞ்சான்ஸ். அஞ்சான்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நிறுவனம் தான். நீங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், நீங்களும் வந்து மல்டி லெவல் பிஸ்னஸ் மேன் ஆகணும், நானும் லைஃப்ல செட்டில் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுற எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு இன்டர்வியூ மூலமாவே மேடம் வந்து எல்லா விஷயங்களுமே சொல்லியிருக்காங்க. ஒரு ஆயிரம் ரூபாயில உங்களுடைய லைஃபே வந்து டோட்டலா சேஞ்ச் பண்ண முடியும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா தெளிவா விளக்கமா நான் சொல்லியிருக்காங்க. நீங்களும் இந்த இன்டர்வியூ பார்த்துட்டு நீங்க எந்த அளவுக்கு சாதிக்கலாம் அப்படிங்கறத கண்டிப்பா நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில நானும் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜய் தவல். நன்றி, வணக்கம்.